கொக்கட்டிச்சோலை ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் ஆலய வருடாந்த மகோற்சவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
கொக்கட்டிச்சோலை வாழும் தான் தோன்றீசா, திக்கெட்டும் உனது புகழ் கேட்குதையா.
ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள் மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை மாலை சாந்தி கர்மங்கள் நிறைவுற்றதும், ஆவணி மாதம் பத்தொன்பதாம் நாள் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு திருக்கொடி ஏற்றமும் தொடர்ந்து சந்தியா வாகனமும் நடைபெறும். பிற்பகல் நான்கு மணி தொடக்கம் யாக பூசை, தம்ப பூசை, திக்கு பலி, வசந்த மண்டப பூசை, சுவாமி உள்வீதி உலாவருதல் என்பன நடைபெறும். இதனைத் தொடர்ந்து பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை வரை வழமையான காலை மாலை பூஜைகளுடன் யாக பூசை, தம்ப பூசை, திக்கு பலி, வசந்த மண்டப பூசை, சுவாமி உள்வீதி உலாவருதல் என்பன நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மாலை நான்கு மணிக்கு ஸ்நபனா அபிஷேகம், தொடர்ந்து பூஜை, யாக பூஜை, தம்ப பூஜை, திக்கு பலி, வசந்த மண்டப பூசை, சுவாமி உள்வீதி வெளிவீதி உலா என்பன இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை வரை தினமும் நடைபெறும்.
நீ அமர்ந்து இருக்கின்ற ஊரினிலே வந்து தீ எரிகின்றதையா தேரினிலே.
பன்னிரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பொன்னாச்சி குடி மக்களின் திருவிழா. பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை திகடன்குடி திருவிழா. பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை சஷ்டிகுடி திருவிழா. பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பெத்தான்குடி திருவிழா. பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை கோப்பிக்குடி திருவிழா. பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை கச்சிலாகுடி திருவிழா. பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பணிக்கனார்குடி திருவிழா. பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை படையாச்சிக்குடி திருவிழா. இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை கலிங்ககுடி திருவிழா. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை உலகிப்போடி குடி திருவிழா. அதனைத் தொடர்ந்து இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணிக்கு பெருமானின் தேரோட்ட பெருவிழாவும், இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை ஆறு மணிக்கு தீர்த்தோற்சவமும் நடைபெறும். அனைவரும் வருக, திருவருள் பெறுக.
வீட்டுக்கு மண் சுமந்த பெருமானார் இந்த கொக்கட்டி சோலையிலே உருவானார்.